அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராகிய கர்த்தருடைய வருகையின் வேளை நாட்கள் மிகவும் சமீபித்துக் கொண்டிருக்கின்றபடியினால் அவருடைய வருகைக்கென்று ஆயத்தமாக்கப்படும்படியாக நாம் வேத வசனங்களை நாட்களிலே ஆவியானுடைய உதவி கொண்டு தியானம் செய்து கொண்டு வருகின்றோம். கடந்த நாட்களிலே அந்திக்கிறிஸ்துவின் 7 ஆண்டு காலத்தின் நிலைகளை குறித்து நாம் தியானம் செய்தோம். இந்நாளில் அந்திக்கிறிஸ்துவின் 7 ஆண்டு காலத்தில் ஆட்சியின் தன்மை எவ்விதமாயிருக்கும் என்பதை குறித்து வேத வசனங்களை கொண்டு நாம் தியானம் செய்ய நம் ஆண்டவர் நமக்கு இறங்கும்படி ஒரு இமைப்பொழுது கண்களை மூடி பிதாவாய் தேவனை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான பரமபிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய வருகை நாட்கள் சமீபித்துக் கொண்டிருக்கும் வேளையாயிருக்கின்றபடியினால் உம்முடைய வருகையில் நான் சேர்ப்பித்துக் கொள்ளப்பட வேத வசனங்களை கொண்டு அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் தன்மைகள் எவ்விதமாயிருக்கும் என்று எங்களுக்கு விளக்கி அருள மன்றாடுகிறோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாகவே அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி இருக்கும் என்று வேத வசனங்கள் நமக்கு போதித்துக் கொண்டிருக்கும் இந்நாட்களில் இந்த ஆட்சியின் தன்மை எவ்விதமாயிருக்கும் என்று வேதாகமங்களில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் அநேக இடங்களில் ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கின்றார். வேதாகமத்தில் தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகி மிகாவேல் அக்காலத்தில் எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலமற்று உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாய் அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாம் வசனத்தின்படி பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாய் அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கு என்றால் ரகசிய வருகையில் கிறிஸ்துவுக்குள் நித்திரடைந்திருக்கிற பரிசுத்தவான்கள் கல்லறை திறந்து எக்கால சத்தத்தை கேட்டு ஆகாயத்தில் சேர்ந்து கொள்வார்கள். பின்பு உயிரோடு இருக்கிறதான பரிசுத்தவான்கள் ஆகாயத்தில் சேர்ந்து கொண்ட விதமாய் பூமியிலே 1000 வருஷம் ஆட்சி உண்டு என்று நாம் தியானம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த 1000 ஆண்டு ஆட்சி தருகின்ற ரகசிய வரிக்கு முன்பாக நடக்கும் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் தன்மையாவது, யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலமற்று உண்டாகிற ஆபத்து காலம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. உலக தோற்றம் முதற்கொண்டு உலகத்திலே மனுஷர் சிருஷ்டிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் காலத்தில் நடப்பிக்கப்படும் உபத்திரவங்கள் மகாபத்திரவம் என்று உபத்திரவம் என்று நாம் அறிய முடிகிறது. யாதொரு ஜாதியார் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாகிறார் ஆபத்து காலம் வரும். மொத்தத்திற்காக அந்தி கிறிஸ்துவின் காலமானது ஆபத்துகள் நிறைந்த காலமாக இருக்கிறது. அதை நாம் உபத்திரவ காலம் என்றும் மகாபத்திரவ காலம் என்று நாம் தியானம் செய்திருக்கின்றோம். இதை குறித்து வேதாகமத்தில் பல இடங்களிலே நாம் அறிந்திருக்கின்றோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உபத்திரவ காலத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகளுக்கு அந்த உபத்திரவ காலத்திலிருந்து அவர்களை பாதுகாத்து ரட்சிக்கும்படியாக ஆண்டவராகிய தேவனும் இவர்களுக்கு உதவி செய்வதாக நாம் அறிய முடிகிறது. வெளிப்படுத்தும் விசேஷம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய ரத்தத்தினால் மீட்டுக் கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கினீர். நான் பூமியிலே அரசாளுவோம் என்று புதுப்பாட்டை பாடினார்கள். 1000 வருட அரசாட்சியில் ராஜாக்களும் ஆசாரியருமாக்க தெரிந்து கொள்ளப்பட்ட சேர்த்து கொள்ளப்பட்ட இவர்கள் பாடுகின்றார்கள். தேவரீராகிய ஆட்டுக்குட்டியானவரே, நீர் அடிக்கப்பட்ட நீர் எங்களுக்காக ரத்தம் சிந்தபடியினாலே, சிலுவை சந்தித்து சிந்தின ரத்தத்தினாலே எங்களை மீட்டபடியினாலே, சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதியிலிருந்து எங்களை தேவனுக்கு என்று உம்முடைய ரத்தத்தால் மீட்டுக் கொண்டீர். ஆக இந்த மகாபுத்திரவு காலம் என்றாலும் அவருடைய பிள்ளைகளை அவர் புறஜாதிகளில் இருந்தவர் ஆனாலும் சரி, இஸ்ரவேலர்கள் இருந்து ஆனாலும் சரி, அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அல்லது ரட்சிப்பு புதிய ஏற்பாடு காலத்தின் சத்தியத்தின்படி அவர்கள் அனைவரும் மீட்டுக் கொண்டு இவர்கள் 1000 வருட அரசாட்சியில் பங்கடைவதாக நாம் அறிய முடிகிறது. இவர் ஆட்டுக்குட்டியானவராக இருந்தபடியினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பொதுவாக வேதாகமத்திலே புஸ்தகத்தை வாங்கவும் அந்த முத்திரை உடைக்கவும் பொதுவாக இந்த வெளிப்படுத்தும் விசேஷம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால் தானியேல் விண்ணப்பம் செய்தார். இது கடைசி காலத்துக்குரிய சம்பவம் ஆகினால் அதை நீ முத்திரை போடு என்று ஆண்டவர் சொல்லி அதை அதற்கு மேலாக தானியேல் விண்ணப்பித்ததற்கு பதில் சொல்ல விரும்பாமல் அதை முத்திரை போடு. தானியேல் 12ஆம் அதிகாரம் 12ஆம் 13ஆம் வசனங்களை வாசிக்கின்ற பொழுது 1335 நாட் மட்டும் காத்திருந்து சேருகிற பாக்கியவான் என்றால் பின் 3 ஆண்டு காலம் என்ற மகா உத்தரவு காலம் காத்திருந்து உபத்திரவத்தை சகித்து ஆண்டவருடைய வருகையை சேர்ந்து கொள்கின்ற பாக்கியவான்கள். நீயோ வென்றால் முடிவு வரும் மற்றும் போயிரு, நிலைப்பாரிக் கொண்டிருந்த நாட்கள் முடிவிலே உன் சுதந்திரத்தில் எழுந்திருப்பாய். ஆனால் அவைகள் அனைத்து முத்திரை போடு என்று சொல்கிறார். ஆக அவை அனைத்து ரகசியமாக்கப்பட்டு முத்திரை போடப்பட்டாயிற்று. அந்த முத்திரையை வெளிப்படுத்தும் விசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கின்ற பொழுது 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவர்களை தம் ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பித்ததும் இவர் தம்முடைய தூதரை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாய் யோவானுக்கு வெளிப்படுத்தும் விசேஷம். ஆக தானியேலுக்கு முத்திரை போடு என்று சொன்னவர் புதிய ஏற்பாடு காலத்தில் சீக்கிரமா சம்பவிக்க வேண்டிய சம்பவங்களாக கடைசி காலம் நெருங்கி விட்டபடியால் அதை வெளிப்படுத்தி கொடுக்க ஆண்டவர் வெளிப்படுத்தும் விசேஷத்தை நமக்கு எழுதி வைத்திருக்கின்றார். இந்த வெளிப்படுத்தும் விசேஷத்திலே நீங்கள் 5ஆம் அதிகாரத்தை வாசிப்பீரானால் பிதாவின் கரத்தில் உள்ளும் புறமும் எழுதப்பட்ட 7 முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்ட புஸ்தகம் இருந்ததாகும். அதை வாங்குவதற்கு வானத்தில் பூமியிலோ பூமியின் கீழோ இருந்து ஒருவர் அழைக்கப்படுகிறார். ஒருவரும் சொல்லவில்லை. இதை பார்த்து கொண்டு யோவான் அழுகின்றார். அப்பொழுது ஒரு மூப்பர் சொல்லுகிறார், ஏன் அழுகிறாய்? உலக தோற்றத்திற்கு முன்னாக அடிக்கப்படுவனமாக இருந்த ஆட்டுக்குட்டியானவர் இருக்க ஏன் அழுகிறாய் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சென்று பிதாவின் கரத்திலிருந்து புஸ்தகத்தை வாங்கி 7 முத்திரை உடைக்கவும் உடைக்கப்பட்டு உள்ளே இருக்க உள்ளும் புறமும் எழுதப்பட்ட பிதாவின் திட்டங்களை அறிந்து அறிவிக்கவும் என்றே நாம் வேதம் சொல்லுகின்றது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இந்த வெளிப்படுத்தும் விசேஷமானது 3 சம்பவங்களை அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் நடப்பிக்கப்படும் என்பதை ரகசியமாக இருந்ததை வெளியரங்கமாக்குகின்றது. வெளிப்படுத்தும் விசேஷம் 6ஆம் அதிகாரம் முழுமையும் 7 முத்திரையின் காலம் என்றும், வெளிப்படுத்தும் விசேஷம் 8ஆம் அதிகாரம் முதற்கொண்டு 11ஆம் அதிகாரங்கள் வரைக்கும் 7 எக்காலங்கள் ஊதும் காலம் என்றும், வெளிப்படுத்தும் விசேஷம் 16ஆம் அதிகாரம் முழுமையும் 7 தேவ கோப கலச ஊற்றும் காலம் என்றும் சொல்லப்படுகிறது. இவையில் மூன்றும் ஏக காலம் என்ற அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு காலத்தில் அவருடைய ஆட்சியின் தன்மையை நமக்கு விளக்கம் கொடுக்கின்ற சம்பவமாகவே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வெளிப்படுத்தின விசேஷம் அங்கே முதலாம் முத்திரை உடைக்கப்பட்டதாக நாம் அறிய முடிகிறது. இரண்டாம் வசனத்திலே நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, அவன் ஜெயிக்கிறவனா ஜெயிப்பனா புறப்பட்டான் என்று நாம் அறிய முடிகிறது. ஆக அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு ஆட்சியின் காலத்திலே 7 முத்திரைகளில் முதல் 4 முத்திரையின் காலம் அந்திக்கிறிஸ்து 7 ஆண்டு காலத்தின் முதல் 3.5 ஆண்டு பகுதியில் அவனுடைய ஆட்சியின் குணாதிசயங்களை வெளிப்படுத்துகின்றதாக இருக்கிறது. பின்பு 5வது முத்திரையால இரத்த சாட்சியை பற்றி அறிவிக்கின்றது. 6, 7வது முத்திரையின் காலம் அந்திக்கிறிஸ்துவின் பின் 3.5 ஆண்டு காலத்தில் அவனுடைய ஆட்சியின் தன்மை விளக்குகின்றதாக இருக்கிறது. 7வது முத்திரை உடைக்கப்படும் பொழுது 7 எக்காலங்கள் ஊத ஆரம்பிக்கின்றது. 7 எக்காலங்களும் 7 தேவ கோப கலசங்களும் அந்திக்கிறிஸ்துவின் பின் 3.5 ஆண்டு கால ஆட்சியின் தன்மையை நமக்கு விளக்குகின்றதாக இருக்கிறது. இப்பொழுது முதலாவது முத்திரை உடைக்கப்பட்ட பொழுது ஒரு வெள்ளை குதிரை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனா ஜெயிப்பனாய் புறப்பட்டான் அறிய முடிகிறது. இவனுடைய ஆட்சியின் தன்மை, இவன் ஒரு வெள்ளை குதிரையில் ஏறி இருக்கின்றான். பொதுவாக இந்த வசனத்தை குறித்து அநேகர் பிரசங்கிக்கின்றார்கள். வெள்ளை குதிரையின் ஏறி வந்திருக்கின்றபடி இவர் ஜெயிப்பவனும் ஜெயிக்கிறவனுமாக இருக்கிறார் என்பதால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, இவன் அந்தி கிறிஸ்துவே. வெள்ளை குதிரை என்பதில் இவன் உலகம் அனைத்திற்கும் தன்னை ஒரு சமாதான கர்த்தனாக காட்டிக்கொள்ள தீவிரம் கொண்டவனாகவே இவன் காணப்படுவான். மக்களை வஞ்சிக்கவும் இவன் ஒரு வஞ்சகனாகவே இருப்பான். இவனுடைய வஞ்சகத்தன்மை முற்றிலுமாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்களை இவன் ஏமாற்றுகின்றவனாகவே இருப்பான். இவன் வெள்ளை குதிரை மேல் ஏறிக்கொண்டு யூதர்களுக்கு மிகவும் நல்லவனாகவும் புறஜாதியார்களுக்கு இவன் சமாதானத்தை ஏற்படுத்துகிறவனாக காணப்படுவான். ஏனென்றால் இவன் வெளிப்படும் காலத்தில் யுத்தங்களையும் யுத்தங்களும் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் உலகத்தில் சமாதானம் கொடுக்கவர்கள் சமாதானத்தை எடுத்து போட்டேன் என்று சொல்கிறார். சமாதானத்தை தேடி அங்கும் இங்கும் அலைவார்கள் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட காலத்தின் இறுதியில் இவன் தன்னை சமாதான கர்த்தராக காட்டிக் கொள்வான். இன்றைய நாட்களிலே கடந்த ஓராண்டு காலத்திற்கு முன்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அவர்கள் ஐநா சபையில் உரையாற்றின பொழுது, இந்த நாட்களிலே உலகத்தில் எங்கும் தீவிரவாதிகளின் உபத்திரவம் பெருகி கொண்டிருக்கின்றபடியினால் உலகம் அனைத்திலும் சமாதானத்தை உண்டாக்கும் சமாதான கர்த்தர் வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றோம் என்று அவர் அறைகூவல் விட்டு அழைப்பு கொடுத்தார். அதை புடின் என்ற ரஷ்ய அதிபர், நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறோம், உலகமெங்கும் சமாதானத்தை கொடுக்கும் ஒரு மனிதன் தேவை, என்று அவரும் ஒத்துக்கொண்டார். இப்படி அந்தி கிறிஸ்து ஆட்சி சமீபமாகிக் கொண்டிருக்கும் காலத்திலே எங்கும் சமாதானம் இல்லை. எந்த நாட்டில் சமாதானம் உண்டு? இந்தியாவில் சமாதானம் உண்டா? அல்லது இலங்கை சமாதானம் உண்டா? அல்லது அமெரிக்கா சமாதானம் உண்டா? அல்லது ரஷ்யா தேச சமாதானம் உண்டா? எங்கும் சமாதானம் இல்லை. இந்த நாட்களிலே இதை பயன்படுத்திக் கொண்டு அவன் தன்னை சமாதான கர்த்தராக காட்டிக் கொள்வதையே வெள்ளை குதிரையில் அவன் ஏறி இருப்பதை நாம் காட்டுகின்றதாக நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, இவன் கருத்திலே வில்லை பிடித்திருக்கின்றான், ஆனால் அம்பு இல்லை. அம்பு இல்லாத வில்லு என்பது தன்னை ஒரு பலவானாக இவன் காட்டிக்கொள்ள முயற்சிப்பான். இவன் கிரீடம் அணிந்தவனாக இருப்பான், ஆட்சியாளனை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவன் ஜனங்கள் மேலும் சபையின் மேலும் சத்தியத்தின் மேலும் ஒரு வழியாக ஒரு வகையாக இவன் வெற்றி கொண்டவன் என்பதை என்றால் பொய்யான உபதேசங்களை உபதேசித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கென்று ஜனங்கள் ஆயத்தமாக விடாதபடி ஆவிக்குரிய மண்டலத்திலே கடுமையான வீழ்ச்சியின் சூழ்நிலையை உருவாக்குவது வெற்றி கொண்டபடினால் இவன் ஜெயிக்கிறவனாக இருப்பான் என்றே நாம் அறிய முடிகிறது. அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட இவன் வெண்வஸ்திரம் தரித்துக் கொண்டு தன்னை சமாதான கர்த்தனை காட்டிக் கொள்வான். அதற்கு முன்னடையாளமாக நாட்களிலே வத்திக்கானை சார்ந்த போப்பரசர் அவர்கள் ஒவ்வொரு நாட்டிற்கும் செல்கிறார்கள். இந்திய நாட்டிற்கு வந்த பொழுது டெல்லி விமான நிலையத்தில் இறங்கின பொழுது குனிந்து தரையை முத்தமிட்டார் என்று நாம் செய்தித்தாளிலே அறிகின்றோம். எத்தியோப்பியா நாட்டுக்கு சென்று அங்கே தரையை மண்ணையிலே முத்தமிட்டதாக இந்த நாட்களிலே பல நாடுகளில் சென்று தன்னை ஒரு சமாதான கர்த்தராக அவர் காட்டிக்கொண்டு அந்தி கிறிஸ்துவாக அந்தி கிறிஸ்துவின் ஆவி செயல்படுவதற்கு ஆயத்தமாகும் எல்லா நிலைகளிலும் நாட்களிலே உலகம் ஆயத்தமாய் கொண்டிருப்பதை இது நமக்கு அறிவிக்கின்றதாக இருக்கிறது. இரண்டாவது முத்திரை உடைக்கப்படும் பொழுது வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, அவர் இரண்டாம் முத்திரை உடைத்த போது இரண்டாம் ஜீவனானது நீ வந்துவார் என்று சொல்ல கேட்டேன். அப்போது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதே மாதிரி ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்று வாசிக்க முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது முத்திரை உடைக்கப்பட்ட பொழுது இந்த அந்தி கிறிஸ்துவான குதிரை மீது ஏறி அமர்ந்திருக்கிறார் என்றால் என்னுடைய ஆட்சி, குதிரை என்பது ஆட்சியை குறிக்கக்கூடியது, அமர்ந்திருக்கிறது ஆட்சியின் தன்மை குறிக்கக்கூடியதா இருக்கிறது. இவன் சிவப்பு வஸ்திரம் தரித்தவனாய் இருக்கிறான் என்றால் கடந்த நாட்களிலே அந்தி கிறிஸ்து ரோமா பேரரசு முழுவதும் ரோம பேராயர்கள், ராயர்கள், அதிகாரிகள், இராணுவங்கள் அனைத்தும் சிவப்பு வஸ்திரம் தரித்தவர்களே. வத்திக்கானில் உள்ளதான ஆவிக்குரிய அதிகாரிகள் யாவரும் சிவப்பு வஸ்திரம் தரித்து ஆராதனை நடத்துகின்றவர்களாய் இருக்கிறார்கள். இவன் சிவப்பு வஸ்திரம் தரித்தவன். அதன் பொருள் என்ன? சிவப்பு என்பது கொடூரத்தை காண்பிக்கின்றதாக இருக்கிறது. அவனுடைய ஆட்சியின் தன்மை, இவன் ஒருவரை ஒருவர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை தூண்டிவிட்டு கொலை செய்யத்தக்கதாக கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் கிறிஸ்தவர் அல்லாதவர்களை தூண்டி விடுவான். இவ்விதமாக புறங்கூறுதலும் பொய்யான வார்த்தைகளை கொடுத்து மக்கள் மத்தியிலே தன்னை சமாதான கர்த்தனாய் காட்டிக்கொண்டு ஆனால் கொலைபாதகனாய் இருப்பான். இவர்களுக்கு உதவியாக சிவப்பு வஸ்திரம் தரித்த இவர்கள், அதாவது கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள், இவருடைய ஆட்சிக்கு உதவி செய்வதாக நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே வெளிப்படுத்தும் விசேஷம் 20ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் 8வது வசனத்தில் பூமியின் 4 திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவர்கள் யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே செங்கொடி பிடிக்கின்றவர்களை அல்லது மாஸ்கோ என்றால் வேதாகமத்திலே நீங்கள் எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிப்போமானால் 1-2 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே மேஷாக் தூபால் என்றே நாம் அறிய முடிகிறது. வாசிக்கின்ற எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாய் மாகோகு தேசத்தானாகிய கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்கதரிசி உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், மேஷேக் தூபால் ஜாதியின் அதிபதியாய் கோகே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருவேன் சொல்லப்படுகிறது. ஆக மேஷேக் என்றால் மாஸ்கோ என்பது பொருள். மாஸ்கோ என்றால் ரஷ்யா, கோகை என்றால் பீஜிங். பீஜிங் என்பது சைனாவின் தலைநகரமாக இருந்தது. அருமையானவர்களே, ஆக இவனுடைய ஆட்சியின் காலத்திலே இவன் சிவப்பு வஸ்திரம் தரித்தபடியினால் இவனுக்கு மாகோ, மாஸ்கோ, பீஜிங், சைனா இவர்கள் அனைவரும் இந்த ஆட்சிக்கு உதவிக்கரம் கொடுக்கின்றவர்களாக இருப்பார்கள். அதன் பொருட்டு உலகத்திலே நாடுகள் ஜனநாயக நாடு என்றும் குடியரசு நாடு என்றெல்லாம் இருந்தது. ஆனால் இக்காலத்திலே ஒரே அரசாங்கம், அந்தி கிறிஸ்துவின் அரசாங்கம். ஆனபடியினால் மூன்றாவது முத்திரை உடைக்கப்பட்ட பொழுது வெளிப்படுத்தல் 6:5 வசனை வாசிக்கிறேன். மூன்றாம் முத்திரை உடைத்தவர் மூன்றாம் ஜீவனான நீ வந்துவார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரை கண்டேன். அதில் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையில் பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு 3 படி வார் கோதுமை என்றும் எண்ணெயும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாது என்றும் 4 ஜீவன் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன் வாசிக்கிறோம்.
இந்த மூன்றாவது குதிரை கருப்பு குதிரை. பொதுவாக கருப்பு என்பது பஞ்சத்தை குறிக்கின்றதாக இருக்கிறது. ஆனால் இங்கே திராட்சரசம் உண்டு, வார்கோதுமைகள் செழிப்பாக விளைந்திருக்கிறது, கோதுமைகள் செழிப்பாக விளைந்திருக்கிறது. ஆனால் இவன் கருத்தில் தராசை பிடித்திருக்கின்றான். தேசமெங்கும் செழிப்பான காலமாக இருந்தாலும் கூட இவன் பொது பங்கீட்டு முறையை இவன் நிலைநாட்டுவான். ரேஷன், இந்த நாட்களிலே ரேஷன் அளவை ஆரம்பித்திருக்கின்றது ஒவ்வொரு அரசாங்கமும் என்றால் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு ஆயத்தப்படும் வேலையை ரேஷன் மூலமாக நாட்களிலே இந்தியா தேசத்தில் நேஷனல் ஐடென்டி கார்டு, அமெரிக்கா தேசத்தில் மைக்ரோசிப், இவெல்லாம் இப்பொழுது அற்றையில் இருக்கின்றது. இப்பொழுது மைக்ரோசிப்பை கொண்டு வலதுகையிலோ நெற்றியிலோ பதித்துக் கொண்டு அந்தி கிறிஸ்துவின் ஆள் யார், 666 என்ற அடையாளத்தை தரித்திருக்கின்றவன் யார், அவர்களுக்கு பொது தராசின் மூலமாய் பொது பங்கீட்டின் மூலமாய் அவர்களுக்கு ரேஷன் கிடைக்கும், அல்லது லோன் கிடைக்கும், அல்லது வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்ற நிலைகள் எல்லாம் இவன் பொது பங்கீட்டு முறையை ஏனென்றால் சிவப்பு குதிரை என்ற கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகளை தனக்கு உதவிகரமாக ஆட்சியின் உதவியாளராக கொண்டிருக்கிறபடியால் அவருடைய கொள்கையை இங்கே புகுத்து கிறிஸ்தவர்களை அடக்கி அழித்து பரிசுத்தவான்கள் சத்தியத்தை மறுதலிக்க வைக்கும் கொடூரமான பேய்த்தனமான ஆட்சியாக இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி இருக்கும் என்று வேதத்தில் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கின்றார். இந்நாட்களிலே அரசியல்வாதிகள் ஒரு ரூபாய்க்கு நான் ஒருபடி அரிசி போடுகிறோம், ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுகிறோம் என்றெல்லாம் அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவைகள் இன்று அறிவிப்பார் என்று கிபி 90 முதல் 100ஆம் ஆண்டுக்குள் எழுதப்பட்ட தேவனுடைய தீர்க்க தரிசனத்தின்படி அன்றே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மேசாக் என்பது அதிபதியாக கோகே அந்நாள் உன்னை எதிர்ப்பேன் சொல்லி இருக்கிறார். இந்த அந்தி கிறிஸ்துவின் காலத்தின் இறுதியிலே கோகே என்ற பீஜிங் அல்லது சைனா நாடு இந்த அந்தி கிறிஸ்துக்கு வலதனம் கொடுக்கின்றபடியினால் மாஸ்கோ பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகளுக்கு அதிபதியாகுவார் இந்த சைனா தேசத்தார். ஆனால் ஆண்டவர் அவர்களை எதிர்ப்பார் என்று இந்நாட்களிலே உண்மையாக நடக்க சம்பவம். ரஷ்யா பொருளாதார வீழ்ச்சி, சைனா உலகத்தில் பொருளாதார வளர்ச்சி அன்று சொல் எசேக்கியேல் தீர்க்கனை கொண்டு அறிவித்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான்காவது முத்திரை வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கின்றேன். அவர் நாலாம் முத்திரை உடைத்த போது நாலாம் ஜீவனானது நீ வந்துவார் என்று சொல்லும் சத்தத்தை கேட்டேன். நான் பார்த்த மங்கின நிறமுள்ள குதிரை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளமும் அவன் மீது சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினால் சாவினால் பூமியின் துஷ்ட மிருகங்களினால் பூமியின் காற்பங்கில் உள்ளவர் கொலை செய்ய அதிகாரம் கொடுக்கப்பட்டது. நான்காவது முத்திரை உடைக்கும் பொழுது மங்கின குதிரை இதனுடைய வேலையை மக்களை அழித்து மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் கை கொடுத்து பட்டயத்தை கொண்டு கொடூரமான பேய்த்தனமான ஆட்சி செய்கின்ற ஆட்சியாக இருக்கும் என்று நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்தி கிறிஸ்துவின் முதல் 3 ஆண்டு கால ஆட்சி இந்த 4 முத்திரை ஆண்டு காலமாக இருக்கின்றது. ஆறாவது முத்திரை உடைக்கப்படுகின்றது. பின் 3 ஆண்டு கால ஆட்சியாக இருக்கிறது. வேதத்திலே நான் வாசிக்கின்ற பொழுது வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் ஆறாம் முத்திரை உடைக்க கண்டேன், இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளி போல் கருத்தது, சந்திரன் ரத்தம் போல் ஆயிற்று. அத்திமரமான பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காயில் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரம் பூமியில் விழுந்தது. வானமும் சுற்றப்பட்ட புஸ்தகம் போலாய் விலகி போய் மலையில் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கடவுள் பிள்ளைகளே, ஆறாவது முத்திரை உடைக்கப்படுகிற பொழுது பூமியில் மிகுந்த உபத்திரவம் உண்டாகிறது. அத்திமரம் பெருங்காற்று அசைக்கப்படுவது போல பூமி அதிர்ச்சியில் எங்கும் பெருகும். சூரியன் தன் ஒளியை கொடாதிருக்கும். பூமி மிகவும் அதிர்ந்து கடல் சமுத்திரங்கள்லாம் தண்ணீர் மயமாக இருந்தது, இப்பொழுது ரத்தமயமாக மாறும். வெளிப்படுத்திய விசேஷம் 11ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வரும் நாட்களிலே மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீரிலே ரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் பொழுது பூமி சார்வது வாதிகளை வாதிக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. பின் 3 ஆண்டு காலமானது. அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, அந்தி கிறிஸ்துவை நேரடியாக எதிர்முதிர்வாக இருந்து பரிசுத்தவான்கள், சத்தியவான்கள், தேவனுடைய சபையும் சிறுவெளியிலிருந்து மீட்கப்பட்ட 1,44,000 பரிசுத்தவான்கள் அவனை நேருக்கு நேராக கடைசி நாட்களில் இவர்களை ஆயத்தப்படுத்தும்படி அனுப்பப்படும் எலியாவின் ஆவி பெற்ற பரிசுத்தவானை கொண்டு அந்தி கிறிஸ்து நேருக்கு நேராக எதிர்க்கப்படுவான். அவன் இவர்களை அழிப்பான், தண்ணீர் கொடுக்க மறுப்பான், ஆகாரம் கொடுக்க மறுப்பான். 666 முத்திரை தரிக்காத ஒருவரும் வெளிப்படுத்தி 13ஆம் அதிகாரம் வாசித்திருக்கின்றோம். ஒருவரும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது அது நாமத்தில் அக்கத்தையாவது தரித்துக் கொள்கிறவன் தவிர வேறு ஒருவனும் கொல்ல இருக்க கூடாது செய்து வெளிப்படுத்தல் 13:17 வீதம் வாசிக்கிறோம். அப்படியானால் பஞ்சமும் பசியும் தாகம் நிறைந்த கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வாசித்தான் இவர் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர் என்று வாசிக்க முடிகிறது. இந்த மிகுந்த உபத்திரவு காலத்திலே பொல்லாதவனாகிய அந்தி கிறிஸ்துவுக்கும் உபத்திரவமே. அவர்கள் இவர்களை வாதிப்பான், இவர்கள் அவனை எதிர்த்து வீழ்த்துவான். இதன் முடிவிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர் அனைவரையும் காத்துக்கொண்டு 7 ஆண்டு காலத்தின் இறுதியிலே எக்கால சத்தம் தொனி கேட்கும் போது வெளிப்படுத்த 7ஆம் அதிகாரத்தின்படி 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி, அதற்கு நான் ஆண்டவனே அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கியிலே ஆட்டுக்குட்டியானவர் ரத்தத்தில் தோய்த்து வெளுத்தவர்கள். ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் படுவதும் இல்லை வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த மகாபத்திரம் காலத்திலே அல்லது ஆறாவது முத்திரை உடைக்கப்படும் காலத்திலே இவர்கள் பசியுடையவர்களாய் இருப்பார்கள். தண்ணீர் அடிக்க குடிக்க தண்ணீர் அடிக்காத தாகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். மிகுந்த பாதகங்கள் மத்தியிலே குகைகளிலே சிங்கங்களை குகைகளை இவர்களை இட்டு கொலை செய்வார்கள், வெட்டி ரத்த சாட்சி மரிப்பார்கள். இவர்கள் அனைவரும் இந்த 7 ஆண்டு கால இறுதியிலே ஆண்டவருடைய வருகையிலே ரகசியவர்களை சேர்த்துக் கொள்ளப்பட்டு ஆண்டவரோடு என்றென்றைக்கும் வாழும்படியாக ஆயத்தமாகும் 1000 வருட அரசாட்சியில் பங்கடைந்து ஆண்டவருடைய வருகையில் சேர்ந்து கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும் தேவ சந்ததிகளாய் இவர்கள் இருப்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் தன்மை குறித்து வேதாகமத்தில் இன்னும் அநேக இடங்களில் நமக்கு எழுதி வைக்கப்பட்டு இருக்கிறது. காலம் மிகவும் சமீபமாயிருக்கின்றபடியினால் நாம் ஆங்காங்கே ஒரு சில வசனங்களை மாத்திரம் நாம் எடுத்து தியானம் செய்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய வருகை சமீபமான நாட்களிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, அந்தி கிறிஸ்துவை அடி பொய்யான தன்மைகளை, மாய்மாலமான உபதேசங்களை, கள்ள ஊழியர்களை அவனுடைய கையாட்களாக இருந்து அவனுக்கு ஊழியம் செய்து மக்களை சத்தியத்தை நோக்கி வளர்ந்து பூர்ண சுத்தத்தை அடைவிடாதபடி தடுக்கும் வஞ்சக ஊழியங்களை, ஊழியர்களை, கள்ள சபைகளை அடையாளம் கண்டு கொண்டு ஆவிக்குரிய சத்தியத்தில் எனவே கர்த்தர் உன்னை எதிர்பார்க்கிறார். சத்தியவான் எவனும் சத்தத்தை செவி கொடுக்கிறான். நேசர் சந்திக்க ஆயத்தமா? ஆயத்தமாக ஆவியானவர் நமக்கு உதவி செய்து வருகையிலே அவர் நம்மை சேர்த்துக் கொள்ளுவார். தேவன் தாமே தமது வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான ஆண்டவரே, அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு ஆட்சியின் தன்மைகளை குறித்து நாங்கள் மிகவும் சுருக்கமாக தியானம் செய்ய எங்களுக்கு உதவி செய்தபடியால் நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் உணர்வடை செய்யும் ஆண்டவரே. சத்தியத்தை கை கொண்டு வர நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல் கதவுகளை திறவுங்கள் திறவுங்கள் சொன்ன சத்தியத்தை கை கொண்டு வருகையிலே சேர்ந்து கொண்டு 1000 வருட அரசாட்சி பங்கடைந்து பின்பு இரண்டாம் வருகையிலே அர்மகெதோன் யுத்தத்தில் ஜெயம் கொண்டு உம்மோடு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள இறங்கும்படி ஜெபிக்கின்றோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஜெப உதவி மற்றும் VCD தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், 181/1, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களின் தொலைபேசி எண்கள் 0451 2452162, மேலும் 9443464957.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.